சூர்யா, ஜோதிகா மற்றும் உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாருக்குமே உலகளாவிய சமுதாய ஆஸ்கர் விருது கொடுக்கறதுக்காக தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. மனித சமூகங்களை வலுப்படுத்துறதுல உரிய பங்குகளை கொடுத்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் சர்வதேச மற்றும் சமூக கதாநாயகர்களை அடையாளம் கண்டு உலகளாவிய சமுதாய ஆஸ்கர் விருது கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில 11வது பாராளுமன்ற உலகளாவிய சமுதாய ஆஸ்கர் விருதுக்குரிய 4 பிரிவுகள் பட்டியலை அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் உறுப்பினராக இருக்கிற டேனி கே டேவிஸ் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுல ஜெய்பீம் படத்தின் தயாரிப்பாளர்கள் நடிகர் சூர்யா மற்றும் ஜோதிகாவுக்கு 2021ஆம் ஆண்டின் மதிப்புமிக்க விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. உண்மை கதையை மையமா வச்சு சமூக நீதியை முன்னிறுத்தி வெளியிடப்பட்டதற்காக இந்த விருது வழங்கப்பட இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி கே சந்துரு, சூர்யா, ஜோதிகா, இயக்குனர் டிஜே ஞானவேல் ராஜா மற்றும் ஜெய்பீம் படக்குழுவினர் நேரா வந்து விருதுகளை பெற்று செல்லுமாறு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சர்வதேச வளரும் நட்சத்திரம் 2021 பிரிவுல திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு விருது வழங்க இருக்கிறாங்க. உலகெங்கிலும் இருக்கிற வளர்ந்து வரும் தலைவரால் செய்யப்பட்ட சிறந்த பணியை அங்கீகரிக்கிறதுக்காக தான் இவருக்கு விருது வழங்க இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த விருது அடுத்த மாதம் 19ஆம் தேதி போல இலினாய் மாகாணத்துல இருக்கிற நேப்பர் வில்லேயில நடக்க இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ரீசெண்டா தான் ஆஸ்கரோட அபிஷியல் யூடியூப் சேனல்ல ஜெய்பீம் பட காட்சிகள்லாம் அப்டேட் பண்ணதோட சேர்த்து ஜெய்பீம் பட இயக்குனரோட அனுபவங்கள் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணியிருக்கிற இந்த சமயத்துல இந்த ஒரு விருதை பத்தி அறிவிச்சிருக்கிறதும் ஜெய்பீம் ஃபேன்ஸுக்கு மகிழ்ச்சி அளிச்சிருக்குது. இதை பத்தின உங்களோட கருத்து இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.
ஸ்கூலும் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூல் தான் படித்தேன். காலேஜு கேர்ள்ஸ் காலேஜ் தான். அப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் பெருசாக பெருசாக வீட்டில் சொந்தக்காரங்கெல்லாம் மேரேஜை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திருநங்கைகளை பற்றின விழிப்புணர்வே அங்கே சரியாக அவங்களுக்கு இருக்காது. அப்படிங்கும்போது திருநங்கைகளை பற்றின ஒரு விழிப்புணர்வு எப்படி இருக்கும், சொன்னால் என்ன நினைப்பாங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லி சொல்லங்காட்டியும் வீட்டில் ஒரு அலையன்ஸ் பார்த்துட்டாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி விருப்பம் இல்லைங்க, பெண்களை பார்த்தா மட்டும்தான் எனக்குள்ள ஃபீல் வரும், ஆண்கள் பார்த்தா வராது எனக்கு, அதனால் எனக்கு மேரேஜ் வேணாம், பிடிக்கல.
வீட்டில் சொல்றீங்க.
நீங்கள் அவர்கிட்ட சொல்கிறேன், அவங்கக்கிட்ட சொல்லிட்டு.
ஓ, உங்களுக்கு பார்த்த அந்த வரன்ட்டே.
2003 நான் அறுவை சிகிச்சை பண்ணேன். பண்ணும்போது வந்து எனக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் என்ன அப்படின்னா, ஒன்று பிச்சை எடுக்கணும், இல்லாட்டா பாலியல் தொழில் பண்ணணும். இந்த ரெண்டை தவிர்த்து வேறு எந்த ஒரு தொழிலுமே தெரியாது, கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் பூனேயில் நான் இருக்கேன். எனக்கு சொல்கிறாங்க, அறுவை சிகிச்சைலாம் முடிஞ்சிருச்சு, நீ வந்து ஒரு பொண்ணாக மாறிட்ட, நீ இப்போ போய் வந்துட்டு ஒன்று இப்போ நீ வந்து உன்னுடைய இதை தொழிலை நீ தேர்ந்தெடு, பாலியல் தொழிலா இல்லை இதுவா பிச்சை எடுக்கிறதா அப்படின் போது நான் ரெண்டையுமே தள்ளி விட்டுட்டு இல்லை என்னாலையும் வந்து வியாபாரம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 2004ல் முதல் முறையாக, இந்தியாவிலே முதல் முறையாக, அதுவும் அப்போ பெரிய பெரிய சிக்கல்கள் வரும். அந்த சிக்கல்கள் எல்லாம் தாண்டி கீ செயின் அப்புறம் சின்ன சின்ன பேட்ரி இதெல்லாம் போயிட்டு பூனே பிம்ப்ரியில் ஹோல்சேல் கடையில் நானும் இன்னொரு ஒரு திருநங்கை என்னுடைய தோழி 2 பேருமே வாங்கி முதல் முறை நாங்கள் வியாபாரம் பண்ணோம். நீங்கள் இந்த வியாபாரத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் 2 பேருமே முடிய பிடிச்சி அடித்து ஓடுற ட்ரெயின், அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லாமல் பிளாட்ஃபாரத்தில் அந்த ஓடும் இல்லைங்களா, அந்த ட்ரெயினில் பிடிச்சி வெளியில் தள்ளினாங்க. அப்புறமும் நான் வந்து துவண்டு போகலை.